ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். அருமையான இந்த வாரத்திற்காக உங்களை வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கும் நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதம் பதினெட்டு ஒன்று மற்றும் முப்பத்தி ஓராவது சங்கீதம் இருபத்தி மூன்றாவது வசனம். இந்த இரண்டு வசனங்களிலும் தேவனிடத்தில் அன்பு கூறுவதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பதினெட்டு ஒன்று இவ்விதமாய் சொல்லுகிறது சங்கீதத்தில், என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கென்று கர்த்தர் சில ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அதை குறித்து தான் இந்த தியானத்தில் நாம் பார்க்க போகிறோம். தேவனிடத்தில் அன்பு கூறுறதுனா என்ன? அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்தல், அவர் நமக்கு கொடுத்த சத்தியங்களை வாசித்தல், அவருக்காக வாழுவது, அவரை புரிந்து கொள்வது, அவரை போல நம்மை மாற்றிக்கொள்ள நினைப்பது, அவருடைய வருகைக்காக காத்திருப்பது என்று நிறைய சொல்ல முடியும். தேவனிடத்தில் அப்படி அன்பு கூர்ந்து அவருக்காக தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அவரையே சிந்தித்து கொண்டு அவர் மேல் பாரத்தை வைத்துவிட்டு அப்படி வாழ்பவர்களுக்கென்று கர்த்தர் இந்த பூமியில் சில ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அவைகளை நாம் பார்க்க போகிறோம். முதலாவது காரியம் உபாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் எட்டு மற்றும் ஒன்பது ஆகிய வசனங்களில் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. என்னவென்றால், எல்லைகளை கர்த்தர் விஸ்தாரப்படுத்துகிறார். எனக்கு அன்பானவர்களே, தேவனிடத்தில் நீங்கள் உண்மையாய் அன்பு கூர்ந்து, நாம் பாடுகிறோம் அல்லவா ஒரு பாடல், அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். அதை போல நான் அன்பு கூறுறேன்ல அப்படின்னு சொல்லாம இன்னும் அதிகமாய் நீங்கள் அன்பு கூற ஆரம்பித்தால், இன்னும் அதிகமாய் அவரோடு பேசுகிற, அவருடைய சத்தியங்களை வாசிக்கிற பழக்கம் சற்று அதிகமானால், கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற முதலாவது நன்மை உங்கள் எல்லைகளை கர்த்தர் விஸ்தாரப்படுத்துகிறார். என்ன எல்லைகளை கர்த்தர் விஸ்தாரமாக்குவார்? உங்களுடைய சமாதானத்தின் எல்லைகள், சந்தோஷத்தின் எல்லைகள், வருமானத்தின் எல்லைகள், சுகத்தின் எல்லைகள், ஆமென், இவைகளை கர்த்தர் விஸ்தாரப்படுத்துகிறார். யாபேஸ் அவன் தன்னுடைய ஜெபத்தில் ஒரு காரியத்தை சொல்லுகிறான், ஆண்டவரே என் எல்லைகள் பெரிதாகட்டும். கர்த்தர் வேதத்தில் வாசிப்போமானால் யோபுவின் எல்லைகளை கர்த்தர் விஸ்தாரப்படுத்துகிறார். அவனுடைய முன் நிலைமையை பார்க்கிலும் பின் நிலைமையை கர்த்தர் இரண்டு மடங்கு ஆசீர்வதித்து அவனுடைய வருமானத்தின் எல்லைகள், அவனுடைய மிருக ஜீவன்கள் எல்லைகள், ஆமை பிள்ளைகளின் எல்லைகள், இப்படி கர்த்தர் விஸ்தாரப்படுத்துவதை பார்க்க முடிகிறது. யாபேசா இருக்கட்டும், யோபுவா இருக்கட்டும், இவர்கள் தேவனிடத்தில் அதிகமாய் அன்பு கூர்ந்தவர்கள். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் கர்த்தரிடத்தில் அதிக அன்பு கூறுகிற அந்த பழக்கம் இன்னும் அதிகரித்தால் உங்கள் எல்லைகளையும் கர்த்தர் விஸ்தாரப்படுத்துவார். இரண்டாவது வாசிக்கிறோம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து இருபதுல, அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களை கர்த்தர் காப்பாற்றுகிறார். எவ்வளவு ஒரு மேன்மையான ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் தேவனிடத்தில் உண்மையாய் அன்பு கூறுவீர்களானால் எந்த விபத்து வந்தாலும், எப்படிப்பட்ட அக்கினி நடுவில் நீங்க போனாலும், மரண பள்ளத்தாக்குகளை கடக்கக்கூடிய நிலை வந்தாலும், வேதத்துல ஒரு இரண்டு பேரை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். சிங்கங்களின் இருக்கக்கூடிய அந்த குகைகளுக்குள் போடப்பட்ட தானியேல் கர்த்தரால் காப்பாற்றப்படுகிறார். சிங்கங்களின் வாய்களை கர்த்தர் கட்டினார். ஏன் தெரியுமா? தானியேல் தேவனிடத்தில் பேசுகிற பழக்கமுடையவன், ஜெபிக்கிற பழக்கமுடையவன். ஆண்டவரோடு பேசுவது கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறதற்கு சமானமான ஒன்று. அதே போல சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ வைராக்கியமாய் நின்றார்கள், ராஜாவை எதிர்த்து, சட்டத்தை எதிர்த்து. ஏன் தெரியுமா? அவங்க கர்த்தர் மேல வச்ச அன்பு பெருசு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சிங்கங்களின் வாய்களுக்கு கர்த்தர் தானியேலை காப்பாற்றுகிறார். அக்கினியில் அவர்கள் அவிந்து போகாதபடி, அவர்கள் எரிக்கப்பட்டு விடாதபடி கர்த்தர் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை காப்பாற்றுகிறார். உங்க வாழ்க்கையில ஒருவேளை நீங்கள் திக்கு தெரியாத ஒரு காட்டில் அகப்பட்டது போல வழி தெரியாமல் நின்று கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய காப்பாற்றுகிற கரம் உங்களை நோக்கி வரும். எப்ப தெரியுமா? நீங்கள் தேவனிடத்தில் அன்பு கூறும்போது. மூன்றாவது கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதம், ஆமென், ரோமர்களின் நிருபம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தின்படி, ஆமென், அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக கர்த்தர் செய்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தேவனிடத்தில் கூறுகிற அன்பு உண்மையாக இருந்தால் உங்க வாழ்க்கையில நடக்கிற சகலவற்றையும் அவர் ஒரு நன்மைக்கு ஏதுவாகவே நடத்தி கொண்டு செல்லுவார். இருவரை நான் முக்கியப்படுத்த விரும்புகிறேன். ஒன்று யோசேப்பு. யோசேப்பினுடைய வாழ்க்கை பாருங்க, சகோதரர்களால் புறக்கணிக்கப்பட்டு, விற்கப்பட்டு, குழியில் போடப்பட்டு, வந்த இடத்துல ஜெயிலில் அடைக்கப்பட்டு, ஆமேன். ஒருவேளை அவன் நினைச்சிருக்கலாம், வீட்டில் இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிற யோசேப்புக்கு மனதின் ஆழத்துல ஒரு நல்ல ஒரு வெளிச்சம் இருந்தது. இவைகளெல்லாம் நன்மையாக கர்த்தர் மாற பண்ணுவார். நான் குழியில இப்ப கிடக்கிறேன், இது தற்காலிகமானதுதான், என்னை கர்த்தர் உயர்த்துவார். சிறைச்சாலையில இப்ப நான் இருக்கிறேன், இது தற்காலிகமானதுதான், இதையும் கர்த்தர் நன்மைக்கு ஏதுவாக மாற பண்ணுவார் என்று விசுவாசித்த யோசேப்பை போல நீங்களும் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து நடக்கிற எல்லா நிகழ்வுகளுக்கும் கை காலு கண்ணு மூக்கெல்லாம் வைக்காம இது நன்மைக்கு ஏதுவாக மாறும் என்கிற விசுவாசத்தோடு காத்திருங்கள். இன்னொரு உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன். மொர்தெகாய். எஸ், மொர்தெகாய் கனவீனப்படுத்தப்பட்டான், மொர்தெகாய் ஒதுக்கப்பட்டான், அவன் கார்னர் பண்ணப்படுறான், அவனுக்கு விரோதமான கூட்டம் எழும்பிக் கொண்டே இருக்கிறது, அதிகரித்து கொண்டே போகிறது. ஆனால் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து வைராக்கியமாய் வாழ்ந்த மொர்தெகாய் உயர்த்தப்பட்டதைப் போல, நீங்கள் எந்த இடத்தில் கனவீனப்படுத்தப்பட்டீர்களோ, நீங்கள் எந்த இடத்தில் ஒதுக்கப்பட்டீர்களோ, எந்த இடத்துல உங்க வாய்ஸுக்கு பலன் இல்லாமல் போனதோ, அதே இடத்தில் எப்படி மொர்தெகாய் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து உயர்த்தப்பட்டானோ நீங்களும் உயரும்படி கர்த்தர் செய்வார். மூன்று காரியத்தை மறக்காதீங்க. தேவனிடத்தில் நீங்கள் உண்மையாய் அன்பு கூறுவீர்களானால் உங்கள் எல்லைகளை கர்த்தர் விஸ்தாரப்படுத்துவார். உங்களை கர்த்தர் எல்லா தீங்குக்கும் பாதுகாப்பார். மூன்றாவதும் கடைசியுமாக சகலவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக முடிய பண்ணுவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய அன்பின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். தேவனிடத்தில் அன்பு கூறுகிற உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லைகளை கர்த்தர் விஸ்தாரப்படுத்தி, ஆமென், நீர் அவர்களை எல்லா நிலைகளிலும் காப்பாற்றி நன்மைக்கு ஏதுவாக முடிய பண்ணுகிற தெய்வம் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆதரவாக இந்த காரியத்தில் நீர் இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அதை போலவே எல்லா நிலைகளிலும் உம்மில் அன்பு கூர்ந்து உம்மை மகிமைப்படுத்த ஆண்டவரே, அப்பா பிதாவே என்று அழைக்கத்தக்க புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்ற ஒவ்வொருவரும் தகப்பனிடத்தில் பேசுகிற, தகப்பனுடைய வார்த்தைகளுக்கு அப்படியே கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் இருக்க கர்த்தர் நீர் கிருபை செய்யும். ஆண்டவரே, தொடர்ந்துள்ள நாட்களிலும் உம்முடைய சமூகம் முன் சென்று எல்லா நிலைகளிலும் உம்முடைய பிள்ளைகளை வழிநடத்தி செல்லும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். தேவனிடத்தில் அதிகமாய் அன்பு கூறுங்கள். உயரத்தை பார்க்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். God bless you.